இவங்களே சரின்னாலும் அங்க புள்ள பிறக்காதே, புள்ள பிறக்க மாட்டேங்குது யாருக்குமே. இந்த நாட்டுல எந்த நாட்டிலேயே புள்ள பிறக்க மாட்டேங்குது. இவங்க என்ன அப்புறம் என்ன எப்படி நின்றுக்கிறாங்க? ஏன்னா எல்லா வளர்ச்சியும் இருக்கு, குழந்தை இல்லை. இதை குறைய விடக்கூடாது, இதை குறைய விடக்கூடாது. அதனால இந்திய இந்திய சர்க்கார் வந்து உடனே கர்ப்பத்தடை முறையை உடனே ரத்து பண்ணணும். மூணு புள்ள பெற்றா மூணு மூணாவது புள்ள பெற்றா ரெண்டு லட்சம் ரூபா அவங்க பேர்ல போட்டணும். அப்புறம் மூணு பிள்ளைக்கு பிரிச்சு போட்டுக்க. மூணாவது பிள்ளை பெறும்போது ரெண்டு லட்சமும் மூணு லட்சமும் போட்டுடணும் பேங்க்ல. அந்த மூணு பிள்ளைக்கு பொறுத்து பொதுவானதுன்னு போட்டுக்க. வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். ஒரு நாட்டுல வறுமையை எப்படி அளக்குறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்தியா வளர்ந்துருக்கு நரேந்திர மோடி ஆட்சியில அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடு பூரா பேச ஆரம்பிச்சாங்க. அப்ப இது எப்படி அளவுகோல் எடுக்கிறது? ஒரு காலகட்டமும் ஒரு வெவ்வேறான அளவுகோல் எடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு அளவுகோல் எடுத்தாங்க. ஒரு பதினஞ்சு நாட்டை சேர்ந்த பொருளாதாரத்தை அளக்கக்கூடிய ஒரு நிபுணர்கள் என்ன பண்ணாங்கன்னா, நேர இருந்து வந்தாங்க, டெல்லிக்கு வந்தாங்க. டெல்லியில இருந்து பல கிராமங்களுக்கு போனாங்க. மெட்ராஸ் வந்தாங்க, டெல்லி போனாங்க, கல்கத்தா போனாங்க, அஸ்ஸாம் போனாங்க, எல்லா மாகாணத்திலையும் பிரிச்சு பிரிச்சு போனாங்க. அவங்க நூறு பேர் வர்றாங்க. அவங்க நூறு பேர் வந்து பொருளாதாரத்தினுடைய நிலைமை இந்தியா எப்படி இருந்துச்சு, முன்னாடி எப்படி இருந்துச்சு, அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்தியா வளர்ந்துருக்குன்னு சொல்றாங்களே, என்ன காரணம், என்னென்ன அளவு எடுத்தாங்க. அப்ப அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, நேர போய்கிட்டு இருக்கும்போது ஒரு குழு போய்கிட்டு இருந்த போது பீகார் பக்கத்துல ஒரு பாட்டி சோளக்கருது வித்துக்கிட்டு இருந்திருக்கு. சோளக்கருது வித்தோன்னு கூட நிறைய வித்துக்கிட்டு இருந்திருக்கு. போனோன்னா கோட்டு சுட்டுமா வந்து இறங்கி, ஏம்மா சோளக்கருது என்ன விலை அப்படின்னு அவங்க கேட்டுட்டாங்க. ஒரு சோளக்கருது பத்து ரூபாப்பா அப்படின்ட்டு இருக்காங்க. சரி, நாங்கள் ஒரு மூணு சோளக்கருது வாங்கிக்கிறோம், எங்களுக்கு வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுங்க, அஞ்சு ரூபா மணிக்கு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு. முடியாதப்பா அப்படின்னு அந்த அம்மா சொல்லிடுச்சு. பத்து ரூபா தான் சோளக்கருது வாங்கிக்கிறியா? சரிம்மா, நாங்கள் ஒரு இருபது ரூபா தர்றோம்மா, மூணு கருது கொடுமா அப்படின்னு சொல்றாங்க. சரிப்பா அப்படின்னு கொடுக்குது. அப்புறம் வந்து இல்லைம்மா சோளக்கருது வேணாம், நாங்கள் வேற ஏதாவது போய் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு கூட ஒரு ஆள் சொன்னேன். சோளக்கருது வேணாம்ட்டாங்க, நாங்கள் வேற பக்கம் போய் ஏதாவது வாங்கிக்கிறோம். ஏப்பா இதுக்கிட்டே எவ்வளவு பேச்சா அப்படின்னு அந்த அம்மா ரொம்ப கோவிச்சு சொல்லுது. அப்புறம் என்னன்னாக்கா திருப்பி வண்டியில ஏறி போய் திருப்பி வந்து, ஏம்மா அந்த கூடையில எத்தனை சோளக்கருது இருக்குன்னு கேட்டுக்காங்க. சோளக்கருதுல அறுபது எழுபது சோளக்கருது இருக்குப்பா, மூணே வாங்க முடியல, இதையே நீ கேட்குற அப்படின்னு சொல்ல விட்டு பூராத்தையுமே வாங்கிக்கிறோம். சோளக்கருது மூன்று ரூபா மேனி கொடுக்குறியா? ஐம்பது சோளக்கருது ஐ மூணு பதினஞ்சு ரூபா நூற்றம்பது ரூபா அங்கனே வாங்கிக்க அப்படின்னு போப்பா நீ ஒரு பக்கத்துல மூன்று ரூபாய் கேட்குற, நான் வாங்கிட்டு வந்ததே மூணாயிரம் ரூபா, நீ இங்கே கேட்டா சுட்டு அங்கேருந்து தூக்கிட்டு வந்து வித்து இவ்வளவு வா வாழை பார்த்துருக்கேன், மூணாயிரம் ரூபாய் கேட்குறியா? நீ எல்லாம் மனசாட்சி கோட்டு சுட்டு போட்டு பெரிய பணக்காரன் மாதிரி இருக்கிய, கடைசியில வாட்ட என்கிட்ட சோளக்கருது விற்கிறவர்கிட்ட வந்து பேரம் பேசிக்கிட்டு இருக்கிய அப்படின்னு அந்த அம்மா கோவிச்சு பேச. சரிப்பா சரி பாட்டி, மூணாயிரம் ரூபாய்க்கே வாங்கிக்கிறோம், பூரா கருது கொடு, கொடுக்க முடியாதப்பா, மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க முடியாது. சரி அப்புறம் என்ன பண்ணலாம்? சரி நாலு ரூபா இறுதி கட்டமா கொடுக்குறியா அப்படின்னு நாலு ரூபாய்க்கு பூரா கருதியுமே வாங்கிடுறாங்க. ஆக மொத்தத்துல பத்து ரூபாயில இருந்து நாலு ரூபாயா மாறி வச்சு சோளக்கருது. இன்னொரு இடத்துக்கு போறாங்க, அடிமாட்டு விலையா ஒவ்வொரு பொருளையும் கேட்கறாங்க. இன்னொரு இடத்துக்கு போனோம்னா இந்த என்ன விலை அப்படின்னு கேட்கறாங்க. ஒண்ணுக்கு பாதியா கேட்கறாங்க, ஒண்ணுக்கு காவாசியா கேட்கறாங்க. அப்ப அடிமாட்டு விலை கேட்டவொடனே அவன் இல்லைன்னா அது ஒரு பேரை பேசுறாங்க. அப்புறம் ரூமுக்கு போறாங்க, ரூம் ரூம் போய் தங்க போறாங்க. நாங்க பத்து பேர் இருக்கோம், பெரிய ஹாலு, பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலு, பெரிய விதவிதமான ஹோட்டலு, த்ரீ ஸ்டார் ஹோட்டல் எல்லாத்துக்கும் போறாங்க. அங்கே போய் தங்குறாங்க. அங்கே போய் பார்க்க போகும்போது அவன் எவ்வளவு வாடகை, ஒரு ஆளுக்கு அறுநூறு ரூபா வாடகை அப்படின்னு அவன் சொல்றேன் தங்குறவன். அப்புறம் என்ன சொல்றாங்க வந்து அதெல்லாம் முடியாது, ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாய் மணி தர்றான், தங்க வர்றியா, நாங்க பத்து பேர் இருக்கோம் அப்படிங்கிற. ஏய் போப்பா வெளியே போப்பா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துக்க பறிச்சுக்கன்னு தொண்ணூறு ரூபா ஒரு ஆளுக்கு மேனிக்கு வாங்கிறேன். ஒரு பத்து பேர் தங்க தொள்ளாயிரம் ரூபா மேனிக்கு வாடகை வாங்கிறேன். ஆக மொத்தத்துல இதெல்லாம் எழுதி வச்சுக்கிறாங்க. எப்படி பொருளாதாரம் இருக்கு அப்படிங்கிறத விஷயத்தை கணக்கெடுக்கிறதுக்காக இதுதான் ஒரு முறையா அவங்க கணக்கெடுத்தாங்க. என்ன காரணம்னா ஸ்டாண்டர்டா இருக்கா குறையுதா, இதை வச்சுட்டே அவன் பின்ன கிராமத்துல இருக்கக்கூடிய விலைகள் என்ன விலை, இங்க உற்பத்தி என்ன விலை விற்கிது, இந்த அம்மாவோட சம்பளம் எவ்வளவு, வாங்கும் சக்தி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத. ஏன்னா பத்து ரூபாய்க்கு நான் குறைஞ்சு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சுன்னா வாங்கு சக்தி நல்லா இருக்குன்னு அர்த்தம். எல்லாருமே வாங்குறேன் பத்து ரூபாய்க்கு கொடுத்து வாங்குறேன் அப்படின்னு அர்த்தம். சரி ஏழு ரூபாய்க்கு வாங்கினேன்னா சுமாரா இருக்குன்னு அர்த்தம். பூரா கருதை மொத்தமா கொடுத்தோம்னா அப்ப வாங்கு சக்தி கம்மியா இருக்கு அப்படிங்கிற ஒரு கணக்கு ரூபா அதை வந்து கணக்கு எடுத்துட்டு போறாங்க. இந்த கதையை நம்ம எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னு சொன்னா, சந்திரபாபு நாயுடு ஆட்சிக்கு வந்தவனே ஒரு கருத்தை சொன்னாரு, இந்தியாவுல இனிமே எல்லாருமே ஒரு அஞ்சாறு பிள்ளையாவது பெறணும் அப்படின்னாரு. என்ன காரணம்னா, மாறிக்கிட்டு வர உலகத்துல எங்கேயுமே மக்கள் தொகை பூரா குறைஞ்சிக்கிட்டு வருது. அதனால பிள்ளை குட்டிகள் இருக்கக்கூடிய ஜனங்கள் இருக்கக்கூடிய நாடுதே வளர்ந்துகிட்டு வருது. அதனால இனிமே கற்பத்தர முறையை ரத்து பண்ணுங்க அப்படின்னு அவர் ஒண்ணு சொன்னார். எலான் மஸ்க் அடுத்த ஒரு வாரத்துல எலான் மஸ்க் என்ன சொன்னார்னா, என் வயசுக்கு ஐம்பத்தி நாலு வயசு, நான் பதினஞ்சு பிள்ளை பதினாறு பிள்ளை பத்திரிக்கை, அதனால எங்க மக்கள் தொகை இருக்கோ அந்த நாடுதான் வளரும், மக்கள் தொகை இல்லாத நாடுகள்லாம் வளராது அப்படின்னு பொருளாதாரத்துல வளராது அப்படின்னாரு. முன்னாடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய நாடுகளை பூரா கற்பத்தர பண்ண இந்திரா காந்தியெல்லாம் கூட்டி கொண்டு போய் ஒரு எழுபது லட்சம் பேர் அறுபது லட்சம் பேரை கூட்டி கொண்டு சும்மா போட்டு வங்காட்சியா போட்டுக்கிட்டு கற்பத்தர பண்ணாரு. அஞ்சு கிலோ அரிசி தர்றேன், ரெண்டு கிலோ சீனி தர்றேன், நூத்தம்பது ரூபா தர்றேன், நூறு ரூபா தர்றேன்னா அப்ப அது சமயம் மக்கள் தொகை கூடுதலா இருக்க கண்டதே அந்த நாடு வளரல அப்படிங்கிற அந்த பொருளாதாரம் இல்லாம அன்னைக்கு சூழ்நிலை அப்படிதான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு சூழ்நிலை மக்கள் தொகை எந்த நாடு வளர்ந்ததுக்கோ எந்த நாடு அதிகமா இருக்கோ அந்த நாட்டிலேயே பொருளாதாரம் இருக்கு அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன் உலக நாடு பூரா. என்ன காரணம்னா எங்கேயுமே பிள்ளையே பிறக்க மாட்டேங்கிறான். எல்லா பிள்ளை இப்ப பிள்ளை பிறக்கிறது கல்யாணம் பண்ணி முறையா விருப்பப்பட்டாலும் பிள்ளை பிறக்க மாட்டேங்கிறான். ஏன்னா என்னன்னு தெரியல, ஜீன்கள் பூரா குறைஞ்சு வச்சா என்னன்னு தெரியல. இந்த லட்சணத்துல பெண்கள் பூராமே கல்யாணமே வேணாம பாதி பேர் நாற்பது நாற்பது சதவீதம் பேர் இந்தியாவிலே சொல்றாங்க கல்யாணமே நான் பண்றாப்புல இல்லை. ஏன்னா சுமைகள் கூடுதலா இருக்கு, நெருக்கடி கூடுதலா இருக்கு.
அக்கறை அதிகமா இருக்கு. குடும்பத்தினுடைய புருஷ, மாமியா, மாமனார், பிள்ளையில மூக்க சிந்தி விடுறதுல இருந்து குண்டிய கழுவி விடுறதுல இருந்து அதை கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல சேர்றது, அது சமைச்சு சோறு போட்டு ஐயே அப்பா பெரிய இம்சடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொம்பளை பிள்ளைகளுமே கல்யாணமே வேணாங்கிறதுக்கெல்லாம் ஒரு நாற்பது சதவீத பிள்ளைங்க. அப்புறம் கல்யாணம் மீறி கல்யாணம் பண்ணிட்டா ஒரு ஒப்பந்தம் போடுறாங்களா ஒரு இருபது சதவீத பெண்கள், பத்து வருஷத்துக்கு நம்ம ரெண்டு பேத்துக்கு குழந்தையே பெறக்கூடாது, இதுக்கு ஒப்பந்தமா, இது ரைட்டா அப்படின்னு ஒப்பந்தம் போடுறாங்க. ஆறு புருஷன் முண்டாடிக்குள்ள ஒரு ஒப்பந்தம், பத்து வருஷத்துக்கு பிள்ளை ஏன்னா அழகு குறைஞ்சு போகும். உன் பிள்ளைய தூக்கிட்டு நான் ரோட்ல தூக்கிட்டு இதே வேலையை தெரியக்கூடாது, மிட்டாய் வாங்கி முறுக்கு வாங்கி கொடுத்துட்டு பிஸ்கட் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கு, உன் மாமியா மாமன் சாப்பிடு, ஏன் வேலை கிடையாது, இந்த வேலை எனக்கு தேவையில்லை, இவ்வளவு ரிஸ்க் எடுத்து வாழணுங்கிற அவசியம் எனக்கு இல்லையா, இந்த கையில ஒரு புள்ள இந்த கையில ஒரு புள்ள இது தூக்கிட்டு எனக்கெல்லாம் அவசியம் இல்லையா அப்படிங்கிறாங்களா அவங்க. அப்ப கடைசியில பத்து வருஷத்துக்கு புள்ள வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சரிங்கிறானா. இவங்களே சரின்னாலும் அங்க புள்ள பிறக்காதே, புள்ள பிறக்க மாட்டேங்குது யாருக்குமே. இந்த நாட்டுல எந்த நாட்டிலேயே புள்ள பிறக்க மாட்டேங்குது. இவங்க என்ன அப்புறம் என்ன எப்படி நின்றுக்கிறாங்க, யாருமே பிள்ளையும் பிறக்க மாட்டேங்குது. அந்த ஒரு ஒப்பந்தம் பல வாரம் ஒப்பந்த ஒப்பந்தத்தை அப்புறம் இங்கிட்டு ஒரு பக்கம் வறுமையில ஒரு புள்ள போதும்ன்றாங்க, இன்னொரு புள்ள இப்படி பல வாரம். கனடா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா போன்ற நாடுகள் பூராமே ஒரு பிள்ளை பிறந்தா இருபது லட்சம் பத்து லட்சம்னு இப்ப கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா பிள்ளையை ஊக்கப்படுத்தணும். ஏன்னா எல்லா வளர்ச்சியும் இருக்கு, குழந்தை இல்லை, நாடு வீணா போயிடும், நாடு மக்கள் தொகை இல்லாம எதுவுமே என்ன பண்ண முடியாது. அவங்க கைவிரிக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய நாடுகள், உலக நாடுகள் பூரா ஒப்பந்தம் போடுறாங்க, இங்க வாங்க எங்க நாட்டுக்கு உங்க நாட்டுல இருந்து ஒரு இருபதாயிரம் பேர் அனுப்புங்க, பத்தாயிரம் பேர் அனுப்புங்க, நாங்க அவனுக்கு பத்து லட்சம் இருபது லட்சம் தர்றோம் அப்படின்றாங்க. துபாய், ஈரான், ஈராக்கு அந்த மாதிரி பெரிய குவைத்து இந்த மாதிரி அரபு நாடுகள் பூராமே குழந்தை பிறந்தவரனையே ஐம்பது லட்சம் ரூபா முன்னாடி பிக்சர் போட்டேன், இப்ப பொருளாதாரம் அங்கே இல்லைன்னு வேணா பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் இப்ப போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதையுமே நிப்பாட்ட போறாங்களாம் அங்கே. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த அதாவது அதிகமா வெப்பமண்டல பகுதியில தான் இந்தியா, பாகிஸ்தான், சீனா போன்ற இடங்கள்ல தான் மக்கள் தொகை கொஞ்சம் இருக்கு. அதுவுமே இப்ப கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு வருது. இதை குறைய விடக்கூடாது, இதை குறைய விடக்கூடாது. அதனால இந்திய இந்திய சர்க்கார் வந்து உடனே கர்ப்பத்தடை முறையை உடனே ரத்து பண்ணணும். மூணு புள்ள பெத்தா மூணு மூணாவது புள்ள பெத்தா ரெண்டு லட்சம் ரூபா அவங்க பேர்ல போட்டணும். அப்புறம் மூணு பிள்ளை பிரிச்சு போட்டுக்க. மூணாவது பிள்ளை பெறும்போது ரெண்டு லட்சமும் மூணு லட்சமும் போட்டுடணும் பேங்க்ல. அந்த மூணு பிள்ளைக்கு பொது பொதுவானதுன்னு போட்டுக்க. என்ன காரணம் அப்படின்னா அவர் இங்க பணத்துக்கு எப்படி போறதுன்னு நீ கேட்ப. ஆசிரியருக்கு அரசு ஊழியர்களா எதுக்கு இவ்வளவு சம்பளம்? ஒரு லட்சம் எண்பதாயிரம் ரெண்டு லட்சம். இந்த புடுங்குற ஆள் அவங்க இங்க இல்ல நூறு ஐம்பதுக்கு எங்க ரோட்ல சிங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கா நாட்டுல இந்தியாவுல ரெண்டு லட்சம் சம்பளம், மூணு லட்சம் சம்பளம், சிம்பளம் வேற அஞ்சு லட்சம். இதெல்லாம் தேவையா? அங்கிரம் அதுக்கெல்லாம் எப்படி காசு வருது? அதுக்கெல்லாம் எப்படிப்பா காசு வருது? நான் ஏற்கனவே பேசினேன்ல, ஆர்டிஓ ஆபீஸ்ல போய் லட்ச லட்சமா குமிக்கிறேன். ஒரு நாளைக்கு பத்து லட்சம் அஞ்சு பத்திர ஆபீஸ்ல போனா ஒரு ஒரு பத்திர ஆபீசர் பத்து லட்சம் கொண்டு வரேன், இருபது லட்சம் கொண்டு வரேன். ஆடி ஓட்ட கேட்டா ஒரு போக்குவரத்து துறை ஆடி ஓட்ட லைசன்ஸ் கொடுக்குறேன் போயிட்டா அவன் கேட்டா அவன் ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வீட்டுக்கு போனாட்டி இல்லைன்னா பொண்டாட்டி அடிக்கிறானே அப்படிங்கிற அவன். ஆக மொத்தத்துல அரசு ஊழியர்கள் சம்பளத்தை குறைங்கப்பா போதும். அரசு ஊழியருக்கு எதுக்கு இவ்வளவு சம்பளம்? ஆருக்கா இருந்தா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் எதுக்கு? என்ன அவனை பணமா திங்கிறானா? இங்க ஒரு ரோட்ல இருக்கிற போனா நூறு இருநூறு வச்சு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கு. இவன் மட்டும் என்ன லட்சக்கணக்கா வாங்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? அவன் குறைங்க சம்பளத்தை இருபதாயிரம் ரூபாய் குறை. மூணாவது பிள்ளை யார் யார் பெறாங்க, மூணாவது பிள்ளைக்கு மூணு மூணு லட்சம் நாலு லட்சம் போட்டு விடியா, பேங்க்ல போட்டு விடியா. நாடு அடுத்த காலத்துக்கு உருவாக்கணும், அடுத்த ஜெனரேஷன் உருவாக்கணும்னா பத்து இருபது வருஷத்துல உலக நாட்டிலே பிள்ளை இருக்காதுங்கிறேன். நம்ம நாட்டுல இப்பயே உருவாக்கணும். இப்பயே முதியோர் எண்ணிக்கையில இப்ப இந்தியா கூடிக்கிட்டு வருதுங்கிறேன். இப்ப நம்ம இதெல்லாம் ஊக்கப்படுத்துறாதே நாளைக்கு இது ஒரு பெரிய சந்தையாவே எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். இந்தியா வளர்றதுக்கு என்ன காரணம்? இது ஒரு சந்தை.
பெரிய சந்தை, சன கூட்டம், எந்த பொருளை வந்தாலும் வந்து போகுதா அப்படிங்கிற ஒரு சன கூட்டத்துலதான் இந்தியா வளர்ந்துகிட்டு இருக்கு. மற்றபடி இங்க ஒன்றும் தயாரிப்பெல்லாம் இன்னும் தயாரிக்கல. இங்க இருந்து என்ன பொருள் வந்தாலும் வாங்கக்கூடிய ஆள் இந்தியாவில இருக்கேன், ஆள் இருக்கேன். வேற எல்லா நாடும் ஒரு பதினஞ்சு இருபது நாடு நூறு நாடு சேர்த்தாலுமே இருபது கோடி முப்பது கோடி ரீஜில இருந்து எழுபத்தஞ்சு லட்சம் தான் மக்கள் தொகை. ஆஸ்திரேலியால அதே போல அதே மாதிரிதான் எல்லா நாட்டிலையும் குறைஞ்சிக்கிட்டே வர்றேன். இந்தியாவுல மட்டும்தான் சனத்தொகை அதிகமாச்சு. அதை பத்தி ஒரு சந்தையாயிருச்சு. சந்தையை எப்பவுமே சந்தையாவே நம்ம வச்சுக்கிட்டு இருக்கணும். எப்போ நம்ம ஒண்ணு உற்ப- உற்பத்தி பண்ணி வளர்ந்தாலும் ரைட்டு தான், ஆனா அது லேட் ஆகலாம், நடக்கலாம், நடக்காம இருக்கலாம். ஆனா சந்தையா வச்சிருந்தா எல்லா நாட்டுக்காரங்க வந்துடுவேன் ஆட்டோமேட்டிக்கா. இந்தியாவுக்கு போடா, ஏதாவது உற்பத்தி பண்ணி இந்தியா கொண்டு விட, அதனால வாங்க முடியும். அங்கேயான ஆள் இருக்கேன், கூட்டியோ குறைச்சோ வித்துட்டு வந்துடலாம்டா பொருளை அப்படின்னு வருவேன். அப்ப இந்தியா வளர்ந்துரும், இந்தியா வளர்ந்துரும். அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால இனிமே பிள்ளை பிறக்கும் மூணு புள்ள நாலு புள்ள பிறணும் இந்தியாவுல. குடும்ப கட்டுப்பாடு முறை உடனே ரத்து பண்ணணும். ஒவ்வொரு பிள்ளைக்கும் நாலு லட்சமோ அஞ்சு லட்சமோ மூணு லட்சமோ ஒரு பிக்சர் பண்ணணும், பிக்சர் பண்ணணும். அரசு ஊழியர் ஆசிரியர்கள் வேலையை சம்பளத்தை குறைங்க, எல்லாத்தையும் குறைச்சு கொடுங்க. நாற்பதாயிரம் முப்பதாயிரத்துக்கு மேல நாற்பதாயிரம் சம்பளம் எதுக்கு எங்களுக்கு வளவு? அப்புறம் காசு இல்ல மயிர் இல்ல கடை வாங்கினி இந்த இந்த க- இந்த அக்கப்பெல்லாம் கூட்டிக்கிட்டு இருக்காம சம்பளத்தை பாதி ஆக்குங்க. இனிமே நாலாவது புள்ள மூணாவது புள்ள பிறக்கிற பிள்ளைக்கு பூரா அஞ்சு அஞ்சு லட்சம் பத்து பத்து லட்சம் பிக்சர்ல முடியாது.